நடைபெற கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தா. வெள்ள நாகன்பட்டி ஆண்டிசாமி, புதூர் சின்னாபுரம் வீரம்மாள் துணை காளியம்மாள் துணை. இரண்டாவது 18ஆம் தனியாமங்கலம், 18ஆம் நிகழ்வு தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. போட்டு போட்டா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்ட பாலகிருஷ்ணன் தென்னவன் நினைவாக செய்வேன்றார். நான்காவதாக அணைப்பட்டி ரஞ்சிதா வாசலா, 16வது நேதாஜி பவன் MCT Siva இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவையா. கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாகன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னபுரா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு 18ஆம் சேர்ந்த நிகழ் தனியாமங்கல போஸ் பாண்டியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT சிவாபா. கடுமையான போராட்டம். அணைப்பட்டி மா ஒத்தப்பட்டி பரமசிவம் நேமா உறங்காம்பட்டி ராவணனா, கள்ளந்திரி ஐந்துவோவின் சாமி துணையா, எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷம் கணேசன் காரைக்குடி MCT சிவாவா, தேனி மாவட்டம் முத்துக்குமார் மரவாங்கிப்பட்டி வாசுதேவனா, மேலூர் அழகன் கௌசிக் நரசிங்கம்பட்டி ராமு அம்மா இணைமா கார்முகில் ராஜாவா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள்.
முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாகன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னாபுரம் வீரம்மாள் துணை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு 18ஆம் குடியைச் சேர்ந்த நிகழ்ச்சி தனியாமங்கலம் போஸ் பாண்டியா.
அண்ணே போடுறேன் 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 போடுறேன்.
மூன்றாவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை காரைக்குடி MCT Siva. நான்காவது பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒத்தப்பட்டியா கடுமை மேலூர் அழகன் கௌசிகா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள் 10 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாகன்பட்டி ஆண்டிச்சாமி புதூர் சின்னாபுரம் காளியம்மாள் துணை. தேவேந்திரனே பார்த்தா அங்கிட்டு போயிட்டாரு, துறையும் போயிட்டாப்புல கல்லு. கடுமையான போராட்டம். ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாகன்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமி புதூர் சின்னாபுரம் காளியம்மாளா. கடுமையான போராட்டம். கல்லந்திரி 5 கோவில் சாமி துணையா. 18ஆம் குடியை சேர்ந்த நிகழ்வு தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. மா ஒத்தப்பட்டியை சேர்ந்த பரமசிவம் நினைவாக உறங்காம்பட்டி ராவணனா. கடுமையான போராட்டம். இன்பா செல்வமா கொட்டோடியை சேர்ந்த குமாரா மணி காலையா கணேசனா தெக்கப்பட்டி கணேசனா வர சொல்லிங்கன்னா சார் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு செல்வமா இன்பா, செல்வமா இன்பா, செல்வமா இன்பா குமாரா, செல்வமா இன்பா குமாரா வரசு மட்டும் ஓட்டிக்கிறதா சார்கள் கவனம் வரசு ஓட்டிக்கிறதா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக 18ஆவது தேர்வு நிகழ்வு தனியாமங்கல போஸ் பாண்டியா. இரண்டாவதாக கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாவட்டப்பட்டி பரமசிவன் உறங்காம்பட்டியா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை காரைக்குடி MCT சிவாவா. நான் போட்டா எத்தாப்புல காரு கணேசா உள்ள மாட்டத்துக்கா எத்தாப்புல car bus car Selva car Selva Ganesha car car நிற்கிறால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கல்லன்றி 5 கோவில் சாமி துணையா வெள்ள நாயக்கன் பட்டியா வெள்ள நாயக்கன் பஸ் பஸ் சார்பில் கவனம் பஸ் பஸ் லாரி சார்பில் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி, இரண்டாவதாக 5 கோவில் சாமி துணை கல்லந்திரி, மூன்றாவதாக மாவட்டப்பட்டி பரமசிவம் நினைவாக உறங்காம்பட்டி ராமணன், நான்காவதாக 18ஆம் குடி நிகழ்ச்சி தனியாமங்கலம் போஸ் பாண்டி, ஐந்தாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேசம் கணேசன் இளைஞர் ஜல்லிக்கட்டு பிரிவு மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த MCT Siva.
அண்ணே இப்படி நிக்கிறேன் பைக் ஏத்துன்னு பாடு. அண்ணே இன்ப மாடு நம்ம உட்காரு, இன்ப மாடு நம்ம உட்காரு.
5 வண்டிகள் தனியாக, 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு செல்வமா 18ஆம் குடி இன்பா கொட்டகுடி குமாரா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காரையா தெக்குப்பட்டி கணேசனா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாவதாக கூடலூர் முத்துக்குமார் மணவாண்டிப்பட்டி வாசுதேவா.
ராஜமன்ற சார் வெற்றி சக்தி எட்டாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டு கடுமையான போராட்டம்.
அங்கே ஏதின்னு படிக்குங்க.
சேர்ந்த புதூர் சின்னாபுரம் வீரம்மாள் துணை.
எத்தனை மாடு போட்டோம்.
இரண்டாவதாக கல்லந்திரி ஐந்து ஓவர் சாமி துணை. மூன்றாவதாக 18வது நேரம் தனியாமங்கல போஸ் பாண்டியா. நான்காவதாக
ஆ காமிக்கணுமா? போட்டுமே. போடுமே போடுமே. ரைட்டில் வச்சுக்கோங்க.
சேர்ந்த நிகழ்வு தனியாமங்கலம் பாண்டியா.
சும்மா இருந்தா போயிருங்க. பாலத்தில் வச்சிருங்கண்ணே.
சின்னாபுரம் காளியம்மாள் துணை. ஓட்டி வரும் சாரதி செல்வம்.
போடுமே போடுமே.
ஐந்தாவதாக 18ஆம் சேர்ந்த நிகழ்வு தனியாமங்கலம் போஸ் பாண்டி வேண்டோட்டா. 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய நாயக்கன்பட்டி ஆண்டி சாமி, முதல் சித்தாபுர வீரம்மாள் துணை வீர சூரம்மாள். இரண்டாவதாக கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. மூன்றாவதாக எட்டிமங்கல ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பரதேசம் கணேசன், இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் MCT Siva. நான்காவதாக சேர்ந்த நிகழ்வு தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. ஐந்தாவதாக ஒட்டப்பட்டி பரமசிவம் உறங்காம்பட்டி ராவணன் ராவணன் ராவணன். 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி. இரண்டாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை சிவபிரபு. மூன்றாவதாக இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் MCT Siva. நான்காவதாக பதினெட்டாங்குடி நிகழேஷ் தனியாமங்கலம் போஸ் பாண்டி. ஐந்தாவதாக மா ஒத்தப்பட்டி பரமசிவம் உரங்காம்பட்டி ராவணன் ராவணன். நான் இங்க எப்ப திருப்ப இடத்துல போய் திருப்பிக்கப்பா தம்பி. இல்லையே தம்பி, வேற ஆள் இல்லை டிரைவரு அவன் தானே, டிரைவர் தானே. போன இடத்துல திரும்ப இடத்துல திருப்பிக்கிறான். என்ன ஜாலி பாய்ஸ், அப்பப்ப ஜாலி அங்கனே போன பெரிய மாட்டிலே விழுந்தா சின்ன மாட்டிலே விழுந்தா என்ன காரணம்? அங்கன உனக்கு அங்கன ஏதோ ஒண்ணு இருக்கு. எலுமிச்சம்பழத்தை வைங்க அங்கன செய்வன செய்யறாங்க. பத்து போனோம்னா அந்த பிள்ளைகளை பாக்குறப்பே விழுந்துருப்படாங்க தெரியுதா? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னமாபுரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவதாக வெற்றிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பகாசம் கணேசன் இளைஞர் ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் MCT Siva. நான்காவதாக 1001 கொடிக்க வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி. சக்கமாபுரம் செல்வமா, கொட்டகுடி குமாரா, தெக்கப்பட்டி கணேசனா, ஐயாமுத்தாவட்டி மணிக்காலையா, 18ஆம் குடி.
மெதுவானே மெதுவானே அண்ணே, மெதுவா. அண்ணே மெதுவானே, இங்கே அங்கிட்டு மறிக்குங்க. டூ வீலர் மறைக்குது ஃப்ரேம். அப்படியே போட்டேன்.
போச்சு போச்சு. சரி, கீழே விழுக போகிறேன். அண்ணா அண்ணா வாங்க, அந்த 5 தான், அவ்வளோதான். போட்டுண்ணே. அண்ணே அவ்வளோதான், என்ன 2 தான் வரேன். எய்த்தாப்புல 2 வருது. மெதுவானே மெதுவானே, கேப் கிடைக்கும் போது மாறிக்கிறோம்.
குமார். இரண்டாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி புத்தூர் சின்னையாபுரம் வீர ஆரமாய் துணை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாபுரம் செல்வார். மூன்றாவதாக நான்காவதாக ஆனா ஒத்துப்பட்டு பழனிசாமி நினைவாக ஏழாம்பட்டி ராவணன் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. கடுமையான போராட்டத்தை நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாவது சுற்றுல 10 வண்டிகள் 4 வண்டி தனியா. இதிலிருந்து பிடிப்பதற்கு கொட்டைக்குடி குமாரா, செல்வப்பட்டி கணேசனா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காரையா. கடுமையான போராட்டத்தை, கடுமையான போராட்டங்க. ஐந்தாவதாக பதினெட்டாங்குடி நிகிலேஷ் தனியாபுரம் சுரேஷ் பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி இந்து
இந்த வளைவை தாண்டோன்னே வச்சா வைக்க பாருங்கண்ணே. போயிருண்ணே போயிருண்ணே, அவ்வளோதான்.
போராட்டத்திற்கு முதலாவதாக கல்லந்திரி கல்லந்திரி 5 கோடி சுவாமி துணை சிவபிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார்.
மெதுவானே மெதுவானே அப்படியே போட்டேன்.
இரண்டாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னையாபுரம் வீர சூரம்மாள் துணை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாபுரம் செல்வா. மூன்றாவதாக மாலா ஒத்தப்பட்டி பரமசிவன் நினைவாக ஒன்னாம்பட்டி ராவணன் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. நான்காவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் காரைக்குடி எஸ்பிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பட்டி கணேசன். ஐந்தாவதாக 18ஆம் குடி நிகழ்ச்சி சையாமங்கலம் போஸ் பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி இப்ப 18ஆம் குடி. அனே நான்காவது மாட்டுக்கார டூவன் பின்னாடி நிப்பானுங்களே, அங்க பாருங்க, உங்க நீங்களே திரும்பி பாருங்க, மாடு பக்கத்துல வந்திருக்கா வரலையாண்டு. கடுமையான போராட்டம். முதல் இருந்து பிடிப்பதற்கு கொத்தகுடி குமாரா. வேணும் லேசா நாட்டிக்கப்பா, வேணும் மூவ் பண்ணிக்கா. வேன் போட்ட வேன் போட்ட
போடுனே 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 போடுனே.
வலது பக்கம் சாரதி உங்களுக்கு நான் பஸ் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ள அழகர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கல்லந்திரி கல்லந்திரி 5 கோவில் சுவாமி துணை சிவபிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார். இரண்டாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னையாபுரம் வீர சூரமால் துணை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாபுரம் செல்வா. மூன்றாவதாக மானா ஒத்தப்பட்டு பரமசிவன் நினைவாக உறங்காம்பட்டி ராவணன் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. நான்காவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் காரைக்குடி எஸ்கேடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். வேன் போட்டார். அந்த வேன் அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்கிறேன். வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட. கடுமையான போராட்டம். கொட்டகுடி குமாரா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா, சக்கமாபுரம் செல்வா, தெற்குப்பட்டி கணேசனா. கடுமையான போராட்டம் தான். வேன் ஓட்டிதான். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக மானா ஒத்தப்பட்டு பரமசிவன் நினைவாக உறங்காம்பட்டி ராவணன். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மானா ஒத்தப்பட்டு பரமசிவன் பரமசிவன் நினைவாக உறங்காம்பட்டி ராவணன்.
அண்ணே மொதல் மாடை விட்டுருங்கண்ணே.
இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த அழகர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கல்லந்திரி கல்லந்திரி 5 கோவில் சுவாமி துணை சிவப்பிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி குமார். மூன்றாவதாக வெள்ள நாகன்பட்டி ஆண்டிசாமி புதூர் சின்னபுரம் வீரசூரமால் துணை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற கடுமையான போராட்டம்.
என் மாடு பிரியுதுண்ணே.
2 3 மனுஷிகளாக விரைவு மட்டும் ஓட்டுகிறது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ஆனால் ஒற்றப்பட்டு பரமசிவன் நினைவாக உருந்தாம்பட்டி ராவணன் சாரதி மணிசாமி அக்கரத்தாப்பட்டி மணி. 2 3 4 வரிச்சுக்கிறாம விரசு மட்டும் ஓட்டிக்கிறேங்க. வெக்கமாயிரம் செல்வம் கொடுத்த ஒரு குமாரன்.
ஏ
ஆஹா ஆஹா ஆஹா, சக்கரம் விழுந்துட்டாங்க.
உடக்குன்னு சக்கரம் ஓட்டிட்டு போச்சுனே. ஏ அண்ணே அவரும் இருங்க. அண்ணே அண்ணே மெதுவா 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 மெதுவா. அவரும் விழுந்துட்டாரு. அண்ணே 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 நீங்க வராதீங்க, உங்களுக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. அவர் வரட்டும். அண்ணே போட்டுறேன், அண்ணே போட்டுறேன், மாட்டை போக்கிறேன். அண்ணே நீங்க வராதீங்க. அண்ணே போடுறேன் போடுறேன் போடுறேன். அவர் வாட்டுக்கு வரட்டும்ண்ணே. அண்ணே கயிறு கயிறு எடுறேன். அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. அவர் உள்ளோட்டிக்கிட்ட கொடியை கொடுத்துருக்கலாம் அவர். மெதுவாண்ணே மெதுவாண்ணே. இழுக்க முடியாது வண்டியை. இருக்கிற பூரா சீவி எரிஞ்சிட்டு வருதுண்ணே. ஓகேங்க ஓகேங்க, பார்த்து கவனமா போங்க. அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. வலது பக்கம் வலது பக்கம் ஓரமாண்ணே. ஆ போட்டோண்ணே போனே போனே. அந்த 3 மாடை பிடிங்க. போடு போடு.
போட்டுறேன் போட்டு அண்ணே, முன்னாடி போயிடும்.
இரண்டாவதாக
மொத மாடு போயிடும்.
ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் காரைக்குடி எஸ்டிடிஜி. வேன் போட்டோம், வேன் போட்டோமே. மூன்றாவதாக
மெதுவானே, மாடு ஜாயிண்ட் அடிக்க போகுது.
அழகர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கல்லந்திரி 5 ஓவர் அடாடா மாடு அலம்பு அப்படியே நார்மலா போயா வேணும். அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே பிரேக் அடிச்சு அடிச்சுன்னு போடக்கூடாது. அப்படியே வேணும், அப்படியே நார்மலாவே போ. பையா மிரரையும் பாத்துக்க.
அவருக்கு தான் இப்போ லக்கு, அவர் வந்து சேர போறாப்புல.
பைக் ஓட்டிக்கு முன்னாடி போற முதல் வண்டிதான் மானா ஒத்தப்பட்டி பரமசிவன் நினைவாக ஒருங்காப்பட்டி ராவணால் ஓட்டி செல்கின்ற சாரதி மணிக்காலை. தற்சமயம் இரண்டாவதாக நெய்கை நோக்கி எட்டுநங்கை ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன் காரைக்குடி எம்சிடிசி ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கப்பட்டி கணேசன். மூன்றாம் வேன் மெதுவாயா, வேன் மெதுவான அப்படியே. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்த அழகர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கல்லந்திரி 5 கோவில் சுவாமி சிவபிரபா.
மொத மாடு போயிடும், மொத மாடு போயிடும்.
நான்காவதாக 18ஆம் குடி நிகழ்வு கன்னியாகுமரி பேஸ்பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இந்தியா.
ஆ போ போட்டேன், மொத மாடு.
அவ்வளவுதான்.
இங்க இருந்து சொன்னா தெரியாதுனே. போட்டு
கடுமையான போராட்டம். 2 3வது இடத்தை பிடிப்பதற்கு தெற்கப்பட்டி கணேசனா கொட்டகுடி குமாரா. கடுமையான போராட்டம்.
போடுறேன், முன்னாடி போயிடுறேன். நை மாடு நம்ம ரைட்டில் ஓரங்கட்டிக்கங்கண்ணே, ஓரங்கட்டுங்கண்ணே, ஓரங்கட்டுங்க.
ஓட்டி வந்த சாரதி மணிக்காலை குட்டி பிரபா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு எட்டி மங்கலமா கள்ளந்திரியா, காரைக்குடியா கள்ளந்திரியா, எட்டி மங்கலம் காரைக்குடி கள்ளந்திரியா. கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டம்யா. மாடு மறிக்காம உரசி ஓடுகிறது. வெளியே ஓட்டு வேணும் கம்பி வேணும், கொஞ்சம் முன்னாடி போய்க்கணும். வெளியே தாண்டி தான் மாடை பிடிக்கணும். ஆறா இருந்தாலும் கடுமையான போராட்டம்யா. தெற்குப்பட்டி கணேசன் கொட்டவரி குமாரா மாடை பிடிக்கிறாரு, வெளியே தாண்டி தான் பிடிக்கணும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களுக்கு இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் காரைக்குடி எஸ்டிடி சிவா. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கள்ளக்குடி ஐந்து கோவில் சாரதினை சிவபுரபர். தற்சமயம் நான்காவதாக எல்கை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற மாடு பதினெட்டாங்குடி நிகிலேஷ் தனியாமங்கலம் போஸ் பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி இன்பா. நடந்து முடிந்த இரண்டாவது சுற்றிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு பாலா ஒத்தப்பட்டு பரமசிவம் நினைவாக உருமாவட்டு ராவணன். அந்த மாட்டினை மிக சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி ஐயமுத்தாமட்டி மணிக்காலை. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம்.